ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஸோ நம்ம சேனலில் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக free Tamil test batch conduct பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஏழாவது டெஸ்ட்டு. ஸோ ஏழாவது டெஸ்ட்டுக்கான போர்ஷன் ஸோ யூனிட் ஃபோர், சரிங்களா? ஸோ யூனிட் ஃபோர்லேருந்து நம்ம ஸோ இந்த கொஷின் பேப்பரை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ மேலோட்டமாக பார்க்கும்போது ஈஸியாக இருக்க மாதிரி தான் தெரியும். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்க கொஷின் பேப்பரில் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து நிறைய பண்ணுவோம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு இந்த கொஷின்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் கீயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ செக் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படின்றத ஸோ மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட் அப்படின்றத வந்து கொடுப்போம். ஸோ ரா லாஸ்ட் டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்களும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த டெலிகிராம் குரூப்லேயே மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச டெஸ்ட்டோட கொஷின்ஸ் வந்து இருக்கும். டெஸ்ட்டு எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ எதையுமே நீங்கள் பார்க்காம ஸோ டேரெக்டாக வந்து டெஸ்ட்டு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு வந்து கேட்காதீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், டெலிகிராம் குரூப்பை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதையும் தாண்டி உங்களுக்கு டவுட் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கொஷ் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு டெஸ்ட்டை பற்றின ஃபீட்பேக்கை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.